AstroTamil Jai Vyasa ஸ்ரீயின் வணக்கம். இந்த புத்தாண்டு, அதாவது 2025ஆம் ஆண்டு புதன்கிழமை அன்று பிறக்கிறது என்பது அனைவரும் அறிந்ததே. மேலும் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று ஒரு பழமொழி உண்டு. அப்படிப்பட்ட ஒரு நல்ல நாளில்தான் 2025ஆம் ஆண்டு பிறக்கிறது. அதைவிட விசேஷம் என்னவென்றால் இந்த ஆண்டில் சனிப்பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு, கேது பெயர்ச்சிகள் என்று மூன்று முக்கிய பெயர்ச்சிகள் நிகழ இருக்கிறது. முதலில் மார்ச் 29ஆம் தேதி சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாக உள்ளார். அடுத்ததாக மே 14ஆம் தேதி குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறார். மே 18ஆம் தேதி ராகு மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது கன்னியிலிருந்து சிம்ம ராசிக்கும் மாற உள்ளனர். எனவே இந்த மூன்று பெயர்ச்சியால் பல ராசிக்கு கலவையான பலன்கள்தான் இந்த வருடம் இருக்கும் எனலாம். இந்த மூன்று பெயர்ச்சிகளும் சேர்ந்து மேஷ ராசிக்காரர்களுக்கு அவர்களின் வாழ்க்கையில் இந்த புதிய ஆண்டு, அதாவது 2025ஆம் ஆண்டு என்ன மாற்றங்களை கொண்டு வரும் என்பதை இந்த வீடியோவில் பார்ப்போம் வாருங்கள். முதலில் இந்த ஆண்டு, அதாவது 2025ஆம் ஆண்டு மேஷ ராசிக்காரர்களுக்கு தரும் பொதுவான பலன்கள் என்ன என்று பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்கள் 2025ஆம் ஆண்டின் ராசி பலன்படி இந்த ஆண்டு சராசரியான ஆண்டு என்றுதான் சொல்ல வேண்டும். குறிப்பாக மார்ச் மாதம் வரை சனியின் சிறப்பு அருளால் பல்வேறு விஷயங்களில் நல்ல பலன்களை பெற முடியும். இதற்கு பிறகு ஏழரை சனி ஆரம்பிப்பதால் சற்று பலவீனமாகத்தான் இருக்கிறது என்றாலும் வெளிநாடுகளுடன் தொடர்பு வைத்திருப்பவர்கள் மார்ச் மாதத்திற்கு பிறகும் நல்ல பலன்களை பெறலாம். மேஷ ராசிக்காரர்களுக்கு மார்ச் 2025ஆம் ஆண்டில் தொடங்கும் ஏழரை சனி இந்த ஆண்டு கலவையான பலன்களை தரக்கூடும். எளிமையான வார்த்தைகளை பேசுவதன் மூலம் நன்மைகளும் உண்டு, அதுபோல் செலவுகளும் இருக்கும். இந்த ராசிக்காரர்களின் மனம் ஆன்மீக பணியில் ஈடுபடும். மனதில் நல்ல மற்றும் நேர்மறை எண்ணங்கள் வரும். 2025ஆம் ஆண்டின் மேஷ ராசிக்காரர்களின் மிகப்பெரிய பிரச்சனை என்னவென்றால் மனசு சம்பந்தப்பட்ட பிரச்சனை தான் இருக்கும் எனலாம். மேஷ ராசி இளம் வயதினர்கள் தங்கள் வேலையில் அதிக மன அழுத்தத்தை உணர்வார்கள். மேலும் அதிக வேலை அழுத்தம் காரணமாக இந்த ஆண்டு சற்று குழப்பமும் நிம்மதியின்மையும் உண்டாக வாய்ப்பு உள்ளது. என்றாலும் தொழில் மற்றும் வேலையில் செலவுக்கு ஏற்ற வருவாய் இருக்கும். இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும். இது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். கடவுள் துணையுடன் எல்லா வளமும் பெற்று சிறப்பாக வாழ AstroTamil Jai Vyasa ஸ்ரீயின் வாழ்த்துக்கள். மேலும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். நன்றி.